ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மண்புழு உரம் வந்து நம்ம தேவைக்கு பயன்படுத்திட்டு இருந்தோம். அடுத்தடுத்து நம்ம தேவைக்கு போக நிறைய விவசாயிகளும் நம்மள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காக இந்த தொட்டி பத்தலை அப்படின்ட்டு நம்ம வந்து தோட்டக்கலைத்துறையில் திரு ADH sir Karthik சாரை வந்து அணுகணும். உங்களுக்கு மானியத்தில் நம்ம தொட்டி அமைச்சு தரோம், தமிழக அரசு வந்து அமைச்சு தர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம அவங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்த உடனேயே நமக்கு வந்து இந்த தொட்டி வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. திரு கார்த்திக் சாருக்கு வந்து இந்த இடத்துல நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி துளிர் மண்புழு உரம், துளிர் மண்புழு உர வடிநீர், அதாவது வெர்மி வாஸ், இந்த ரெண்டையுமே நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த தொட்டிலையும் அதைத்தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த வெர்மி வாஸ் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த தொட்டியினுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 அடி இருக்கு. இந்த அரை அடியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருவெட்டு ஜல்லி, அதாவது 1.5 ஜல்லி, அது வந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். அது அப்புறம் கப்பி போட்டுக்கிறோம். அப்புறம் சிறுஞ்சல்லி கிட்டத்தட்ட அரை ஜல்லி பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த அரை அடி லேயருக்கு நம்ம போட்டு விட்டுறணும். அப்போ தான் தண்ணி இறங்கின உடனேயே அந்த வாட்டத்துக்கு அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த டியூபுக்கு வந்து தண்ணி வந்து சேர ஆரம்பிக்கும். இது உடனே நிறையா கிடைக்காது, அப்படியே படிப்படியாக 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 கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த தண்ணி வந்து கிடைக்கும். நம்ம வந்து என்னென்னா ரீசைக்கிள் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த இடத்துல வந்து 1000 லிட்டர் டேங்க் வச்சுருவோம். இந்த தண்ணி ஒரு டைம் போகும், மறுபடியும் அதே தண்ணி வந்து என்னங்கன்னா ஃபாகர் மூலிமா மறுபடியும் தெளிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த பகுதியில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டரான வெர்மி வாஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து காட்டுக்கு தெளிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் நம்ம தரை வழியாகவும் கொடுக்கலாம். நிறையா நியூட்ரியன்ட் வந்து அதில் இருக்குது. நார்மலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மாட்டு சாணத்தை வந்து உள்ளுக்குள்ளே போட்டு அதில் மண்புழு உரத்தை தயார் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த FOM fermented organic matter, அதான் நன்கு மக்கிய, அதாவது மீத்தேன் வெளியேற்றப்பட்ட மக்கிய தொழு உரத்தை நம்ம போடும்போது இதனுடைய வேகம் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். இப்போ 60 நாளில் ஒரு பேட்ச் ரெடி ஆகுது அப்படின்னா நம்ம 30-35 நாளில் அந்த பேட்ச் வந்து ரெடி ஆயிரும். மண்புழு உரங்கள் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வேகமாக நடக்கும், துரிதமாக நடக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து FOM அந்த ஜல்லி மணலுக்கும் மேலே அந்த குப்பைகளை நம்ம கொட்டி வச்சிடுறோம். அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு வேலையை நம்ம செய்கிறோம். என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா, மக்காச்சோளத்தை ஒரு 20 கிலோ, இந்த தொட்டிக்கு 10 கிலோவும் இந்த தொட்டிக்கு 10 கிலோவும் எடுத்து மேலே பரவலாக போட்டு விட்டுறோம். இங்கே நிழல் பகுதி என்பதால் அந்த மக்காச்சோளம் சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹைட்ரோபோனிக்ஸ், அதாவது மண் இல்லாமல் நிழல் பகுதியில் மக்காச்சோளத்தை வச்சா 7 நாளில் அது ஸ்பீடாக வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இங்கே வந்து மண் இருக்குது, நிழல் பகுதி தண்ணி வந்து அடிக்கடி நம்ம மேலே தெளிச்சிட்டே இருக்கிறனால இந்த 10 கிலோ மக்காச்சோளம் சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். இது மூலிமா 40-50 கிலோ நம்மளுக்கு பசுந்தீவனமாக கிடைக்கும். இந்த தீவனத்தை நம்ம எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கோழிகளுக்கும் நாங்கள் முயல் வளர்த்துறோம், அதுக்கும் நம்ம இந்த தீவனத்தை போடுறோம். அதோட மட்டும் இல்லாமல் இந்த மக்காச்சோளத்தினுடைய வேர் பகுதியில் வெசிகுலர் அர்பசிகுலர் மைக்கோரைசா அப்படிங்கிற வேம் வந்து உற்பத்தி ஆகும். அது மண்புழு உரத்திற்கு இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி வேர்படலை வந்து அடியில் அப்படியே மண்புழு உரத்தை சுற்றி இருக்கிறதுனால நல்ல கூலிங் எஃபெக்ட் வந்து நம்ம மண்புழுக்கு கிடைக்கிறதுனால அது ஸ்பீடாக வளர்த்துறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மக்காச்சோளத்தை வளர்த்துறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நல்ல குளுமையாக இருக்கிறதுக்காக தென்னை மட்டைகளை இங்கே வந்து நல்லா போட்டு மேலே அதுக்கு மேலே நம்ம வந்து தகரத்தை அடிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஃபாகர் செட்டப் வந்து பயன்படுத்தியிருக்கிறோம். ஏன் அப்படின்னா மண்புழுக்கள் நல்லா வளர்ச்சி அடையணும், சீக்கிரம் நம்மளுக்கு உரம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குளுமையான சூழ்நிலை வந்து தேவை. அதுக்காகத்தான் இந்த ஃபாகர் சிஸ்டத்தை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் நம்ம வச்சிருக்கிறோம். 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 2 நிமிஷம் தண்ணி அடிக்க ஆரம்பிக்கும், அப்புறம் நின்றோம். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மக்காச்சோளம் ஸ்பீடாக வளர ஆரம்பிக்கும். இந்த மேல் பகுதியில் நல்ல குளுமையான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு மண்புழுக்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சு சீக்கிரமான மண்புழு உரம் வந்து தயாராகி இருக்கும். அப்புறம் இன்னொன்று பண்ணுறோம், இந்த மண்புழுக்களை நம்ம அப்படியே தரதில்லை. நம்ம பண்ணாரி அம்மனுடைய சூடோமோனஸ், பண்ணாரி அம்மனுடைய விரிடி, பண்ணாரி அம்மனுடைய வேம், இது எல்லாம் ஒட்டுக்கா கலந்து ஊட்டமேற்றப்பட்ட மண்புழு உரமாக நம்ம விற்பனைக்கும் தர்றோம், நம்ம தோட்டத்துலேயும் பயன்படுத்துகிறோம். இப்போது இந்த FOM குப்பைகளை நம்ம வந்து உள்ளுக்குள்ளே போட்டிருக்கிறோம். மக்காச்சோளம் ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சிருக்கு. அந்த இன்னொரு செட்டிலிருந்து நம்ம வந்து மண்புழுக்களை சேகரிச்சுட்டு வந்து இந்த செட்டுக்கு மாற்றி இன்றைக்கி ஒரு துவக்க விழாவை நம்ம பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம். இந்த 4 பெட்டிகள்லையுமே மண்புழுக்கள் இருக்குது. அதை வந்து நம்ம ஃபீல்டுக்குள்ளே விடலாம். வாங்க. ஆமாம், அப்படியே போகிற வாரம் போட்டலாம். ம்.